Poongaatru நேயர்களுக்கு ஆதிராவின் அன்பான வணக்கம். தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது என்று திருக்குறள் ஒன்று உண்டு. திருவள்ளுவர் சொல்லுவார், ஒரு தலைமுறையை விட அடுத்த தலைமுறை எப்போதுமே அறிவார்ந்த தலைமுறையாக இருக்கும். அதுதான் தேவையும் அதுதான் சிறப்பும் கூட, அதுதான் மகிழ்ச்சியும் கூட. அப்படி பார்க்கும்போது நாங்களாம்னு சொல்லி ஒரு தலைமுறை ஆரம்பிக்கும் போதே ஓகே பூமர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தலைமுறை இப்போது உருவாகி இருக்கிறது. இந்த ஓகே பூமர் அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள்னு கேட்டா, சரி பெருசு வாயை மூடு அப்படின்னு சொல்ற மாதிரி தான். அப்படி இல்லைன்னா வயசாயிடுச்சு வாயை கொடுத்து வம்புல மாட்டிக்காதீங்க, உடம்பு கெட்டுற போகுது, இப்படிலாம் வந்து இலக்காரமாக பேசக்கூடிய அந்த அந்த அர்த்தத்துல தான் ஒரே வார்த்தையில ஓகே பூமர்னு சொல்லி பூமர் அங்கிள் பூமர் ஆண்டின்னு சொல்லி கூப்பிட ஆரம்பித்திருக்கிறார்கள். இப்போது இருக்கக்கூடிய டூ கே கிட்ஸ் என்று சொல்லக்கூடிய ஜூமர்கள்னு அவங்கள சொல்லலாம். இப்போ இந்த ஓகே பூமர்ங்கிற சொல் எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா, வீட்டுல தொடங்கி வெளியிடங்கள்ல, பொது இடங்கள்ல, பள்ளிகள்ல, கல்லூரிகள்ல, அதுல இருந்து அலுவலகங்கள்ல, இங்கேயே இப்படியே தொடர்ந்து பாராளுமன்றம் வரை இந்த ஓகே பூமர் என்ற சொல்லாட்சி சிதறி கிடக்கின்றது எல்லா இடத்துலையும். அப்ப எவ்வளவு ஒரு அந்த அந்த வயதினரை அல்லது அந்த பூமர் என்று சொல்லக்கூடிய அந்த வயதினரை வந்து பேசக்கூடிய அந்த காலகட்டமாக இப்ப இருக்கு. அந்த ஓகே பூமர்னா பூமர் யாரு, ஏன் அப்படி கூப்பிடுறாங்க அப்படின்னு பார்த்தா, முக்கியமா யார் முத முதல்ல இந்த ஓகே பூமர்ங்கிற வார்த்தையை ஆரம்பிச்சாங்கன்னா நியூசிலாந்து பாராளுமன்றம். அந்த பாராளுமன்றத்துல ஒரு முதியவர் ஒருவர் வந்து அந்த பாராளுமன்ற உரையில் பேசி கொண்டிருக்கிறார். இப்படி பேசி கொண்டிருக்கும் போது அங்கே இருந்த இளைஞர் ஒருவர் எழுந்திருச்சு ஓகே பூமர்னு கையை காமிச்சார். உடனே அந்த அரங்கமே வந்து விசில் அடித்து மகிழ்ச்சி ஆரவாரத்துல துள்ளி குதித்தார்கள். இப்ப இது இது வந்து எந்த விஷயத்தை சொல்லுது அப்படின்னு சொன்னா, யார் இந்த பூமர், பூமர்னா என்னங்கிற கேள்வி அப்பதான் நம்ம கிட்ட எழுகிறது. இப்ப பூமர்னா யாரு அப்படின்னா, குறிப்பா பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு வரைக்கும் பிறந்தவர்களை பூமர்னு அழைக்கிறார்கள். இவங்க ஏன் பூமர்னு இப்படி கூப்பிடுறாங்க அப்படின்னா, இரண்டாவது உலக போர். நீங்க பாத்தீங்கன்னா உலகெங்கும் இருந்து எல்லா நாடுகளும் கலந்து கொண்ட உலக போர் தான் அது மிகப்பெரிய போர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து வரை அந்த உலக போர் நடந்தது. ஏழு ஆண்டுகள் கிட்டத்தட்ட. இப்ப எப்படி பழைய காலத்துல சங்க காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா பறையில போர் பறை என்று கட்டியிருப்பார்கள். அதுல காற்று போய் மோதின உடனே போர் வந்துடுச்சுன்னு நினைச்சிட்டு ஒரு சத்தம் கேட்கும். போர் பறைன்னு நினைத்து கொண்டு வீரர்கள் எல்லாம் துள்ளி குதித்து எப்படி போருக்கு செல்வார்களோ அப்படித்தான் இரண்டாவது உலக போரின் காலத்தில் கூட வீரர்கள் எல்லோரும் போருக்கு போனார்கள். அதுல பாதி பேர் மாண்டு போனார்கள். அப்ப மக்கள் தொகை ரொம்ப குறைந்திருந்தது. இந்த ஏழு ஆண்டுகள் கழித்து இரண்டாவது உலக போர் முடிந்தது. நாட்டில் ஒரு அமைதி நிலவியது. அமைதி நிலவிய போது மகிழ்ச்சியில் இருந்தாங்க. ஒவ்வொரு குடும்பமும் பாத்தீங்கன்னா சற்றேறக்குறைய பத்து பன்னிரெண்டு குழந்தைகளை ஈன்றெடுத்தன. அப்ப பாத்தீங்கன்னா அந்த ப்ளூம்னு சொல்லுவாங்கல்ல, மலர் கொத்துகள் போல ஒவ்வொரு குடும்பத்திலையும் குழந்தைகள் அதிகமாக பிறக்க ஆரம்பித்தது. அதனால அப்படி பிறந்த குழந்தைகளை பேபி பூமர்ஸ் என்று செல்லமாக அழைக்க ஆரம்பித்தார்கள். அது நாடெங்கிலும், ஒரு நாட்டில் ரெண்டு நாட்டில் இல்லை, இந்த உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா நாட்டிலையுமே பிறந்த குழந்தைகளை, அந்த காலகட்டத்தில் பிறந்த குழந்தைகளை பேபி பூமர்ஸ் என்று ரொம்ப செல்லமாக கூப்பிட ஆரம்பிச்சாங்க. இப்ப அதே நாற்பத்தி ஆறுல இருந்து அறுபத்தி நாலு வரை பிறந்திருக்கின்ற குழந்தைகளை தான் அவர்கள் அறுபதுகளில் இருக்கிறாங்க. இப்ப எல்லாருமே சற்றேறக்குறைய அறுபதுகளில் அறுபது டு எழுபதுக்குள்ள இருப்பாங்க. அவர்களை பூமர் என்று அழைக்கக்கூடிய மரபு இப்போது வந்திருக்கிறது. இப்ப இந்த பூமருக்கும் இப்ப இருக்கக்கூடிய ஜூமர் என்று சொல்லக்கூடிய டூ கே கிட்ஸுக்கும் என்ன வேறுபாடுன்னு சொன்னா, இந்த பூமர்கள் தந்தி காலகட்டத்தில் வாழ்ந்தவர்கள். ட்ரங்கால், அப்பெல்லாம் ட்ரங்கால்னு ஒன்று உண்டு. முதல்ல புக் பண்ணிட்டு அரை மணி நேரமோ ஆறு மணி நேரமோ காத்திருந்து தான் ஃபோன் செய்ய வேண்டும் வேற ஊருக்கு பேச பேசும்போது. அந்த ட்ரங்கால் காலகட்டம், ஆண்டனா இல்லாத டிவி இல்லை, ஆண்டனா இல்லாத ரேடியோ காலகட்டத்தில் வாழ்ந்தவர்கள், கருப்பு வெள்ளை திரைப்படங்களை பார்த்தவர்கள். இன்னும் அவங்களுடைய குணாதிசயம் எப்படி இருக்கும்னா, நீதி, நேர்மை, மரியாதை, அப்படியான பண்புகள்ல வாழ்ந்தவர்கள் தான், வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் தான் இப்போதுமே அவர்கள். இப்ப அவங்கள பார்க்கும்போது இந்த சூமர்கள் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னா, இவங்க டிஜிட்டல் நேட்டிவ்ஸ்னு இவங்களை சொல்லலாம். இவங்க இந்த டிஜிட்டல் காலகட்டத்தில் குறிப்பா சொல்ல போனா ஸ்மார்ட் போனு, அதுக்கப்புறம் சோசியல் மீடியாஸ், இன்டர்நெட், இந்த காலகட்டத்தில் பிறந்த குழந்தைகள் தான் நம்ம டூ கேன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். நாங்கெல்லாம் அந்த காலத்துல, இப்ப இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன பிரச்சனை வருது அப்படின்னா, இவர் ஆரம்பிப்பாரு, நாங்கெல்லாம் அந்த காலத்துல பழைய சோறு தான் சாப்பிட்டோம், இட்லி கூட ஒரு மாசத்துக்கு ஒரு நாள் தான் சாப்பிட்டோம் என்று சொல்லும் போதே இவங்க என்ன சொல்லுவாங்க, உடனே நீங்க ஸ்விக்கியில ஆர்டர் பண்ணி சாப்பிட்றீங்க, கண்டதையெல்லாம் சாப்பிட்றீங்க, அதுவும் பாஸ்தா பீஸா என்றெல்லாம் கண்டதை சாப்பிட்றீங்கன்னு இவர்களை வெய்யக்கூடிய ஒரு தலைமுறை. விளையாட்டுன்னு எடுத்துக்கிட்டா நாங்கெல்லாம் நண்பர்களோட வேர்க்க விறுவிறுத்து ஸ்கூல்ல இருந்து வந்த உடனே அப்படி விளையாடுவோம். நீங்க எப்ப பார்த்தாலும் போன்லயே விளையாடுறீங்க. இப்படி விளையாட்டுல தொடங்கி உணவுல தொடங்கி, அப்ப பாத்தீங்கன்னா அவங்க கணக்கு எப்படி போடுவாங்கன்னா பெரிய பேப்பரை வச்சு அதுல வரிசையாக எழுதி டோட்டலை போட்டுட்டு இருப்பாங்க. ஆனா இந்த குழந்தைகள் எக்ஸல் சீட்ல ரொம்ப அற்புதமா கணக்கு போட்டு போயிட்டே இருப்பாங்க, இல்லை கைபேசியில கால்குலேட்டர்ல போட்டு போயிட்டே இருப்பாங்க. இப்படி வேறுபாடு இவர்களுக்குள்ள உண்டு. இப்போ வந்து இவங்க அவங்க வந்து ஹார்ட் ஒர்க், நாங்களாம் அவ்வளோ கடினமா வேலை செஞ்சோம்பாங்க. இந்த குழந்தைகள் ஸ்மார்ட் ஒர்க், எல்லாத்தையும் ரொம்ப ஸ்மார்ட்டா செய்துட்டு போய்கொண்டே இருக்கிறார்கள். இப்ப இந்த வேறுபாடு தான் அவர்களுக்கும், அதாவது குறை சொல்லிக்கொண்டே இருப்பாங்க இல்லையா பெரியவர்கள். அந்த முதியவர்கள் வந்து எப்போதும் நாங்க அப்படி இருந்தோம் எங்க காலத்துல, நீங்கெல்லாம் இப்படி இருக்கிறீங்க, நாங்கெல்லாம் பெரியவங்க முன்னாடி உட்கார கூட மாட்டோம், நீங்க கால் மேல் கால் போட்டு உட்காருகிறீர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த குறை வந்து தொடர்ந்து கொண்டே இருக்கு. அந்த காரணத்தினாலதான் இவர்கள் எல்லோரும் பூமர்னு அவங்கள அழைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த இடைவெளியை எப்படி குறைக்கிறது, அதுதான் ரொம்ப முக்கியமானது. இடைவெளியை குறைப்பது என்பது மிகப்பெரிய பிரச்சனை, மிகப்பெரிய தலைவலி தான் அது. ஏன்னா பெரியவர்களுக்கு நம்முடைய அனுபவம் இருக்கு, இந்த குழந்தைகள் மரியாதை எல்லா விஷயத்தையும் தெரிந்து கொண்டு மரியாதை இல்லாமல் இருக்கிறார்கள் என்ற எண்ணத்தோடு தான் முதியவர்கள் இந்த குழந்தைகளோடு இந்த இளைஞர்களோடு பழகுகிறார்கள். இப்ப இந்த இளைஞர்கள் என்ன நினைக்கிறாங்க, எதுக்கு எடுத்தாலும் அந்த காலத்தை சொல்லி குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்களே என்ற எண்ணத்தோடு தான் இளையவர்கள் முதியவர்களோடு பழகுகிறார்கள். அப்ப இந்த விஷயத்தை எப்படி குறைப்பது, இவர்களிடம் இருக்கக்கூடிய இந்த இடைவெளியை அல்லது இந்த தலைவலியை எப்படி குறைப்பதுன்னு பார்த்தா, பெரியவர்கள் முதல்ல கொஞ்சம் முதியவர்கள் விட்டு கொடுத்து போக கற்றுக்கொள்ள வேண்டும். என்ன செய்யணும்? அவன் நல்ல அவனுக்கிட்ட அறிவியல் இருக்கிறது, அறிவியல் வந்து அவன் கையில இருக்கு, தகவல் தொழில்நுட்பத்தை தொழில்நுட்பத்தை மிகச்சிறப்பாக கையாள தெரிகிறது. இப்ப ஒரு போனை எடுத்துக்கிட்டா அதுல இருக்கிற என்ன விஷயமும் நமக்கு தெரியறதில்லை. ஆனா ஒரு இளைஞன் ஒரு எட்டாவது படிக்கக்கூடிய ஒரு குழந்தைகிட்ட கொடுத்தா அவன் ரொம்ப அழகா எல்லாத்தையும் செட் பண்ணி கொடுக்குறான். அப்ப அவன்கிட்ட தொழில்நுட்பத்தை கையாளக்கூடிய திறமை இருக்கு, அறிவியல் இருக்கிறது. இன்னும் தன்னுடைய முடிவை தானே எடுத்துக்கொள்ளக்கூடிய அளவுக்கு அறிவியல் அவனுக்கு எல்லா செய்திகளையும் வீட்டுல கொண்டு வந்து கொடுத்துருக்கு. அப்போ வந்து அவன்கிட்ட இருக்கக்கூடிய திறமையை நாம் மதிப்பவர்களாக இருக்க வேண்டும். என்ன செய்யணும்? ஒண்ணும் இல்லை, சின்ன விஷயம், ரொம்ப நல்லா பண்றப்பான்னு தோல்ல கையை போட்டு ஒரு தட்டு தட்டிட்டு அவனை பாராட்டி விட்டோம் என்றால் அந்த குழந்தைகள் நம்மையும் மதிக்க ஆரம்பிக்கும். அதே போல இந்த இளையவர்கள் வந்து முதியவர்களிடம் அறிவியல் இல்லாமல் இருக்கலாம், தொழில்நுட்ப அறிவு இல்லாமல் இருக்கலாம், ஆனால் இதுவரை வாழ்ந்த அவருடைய வாழ்க்கையுடைய அனுபவ பாடம் என்று சொல்லக்கூடிய பட்டறிவு இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இவங்க ரெண்டு பேரும் இந்த வகையில கொஞ்சம் இணைந்தார்கள் ஆனால் மிகப்பெரிய சாதனைகளை எல்லாம் படைக்க முடியும். இப்ப முதியவர்களின் கைரேகை ஓதுவது, கவிஞர் வண்ணதாசன் சொல்லுவார், முதியவர்களின் கைரேகைகள் ஓதுவது அவர்களின் வாழ்க்கை வேதம்னு சொல்லுவாங்க. அவன் அந்த வயசு வரைக்கும் அவர்களுடைய வாழ்க்கையுடைய அனுபவங்களை அவர்கள் வந்து சொல்ல முடியும். இந்த இளையவர்கள் அந்த முதியவர்களுடைய கைரேகையோடு தம்முடைய தொழில்நுட்ப கைரேகையையும் சேர்த்து இணைத்து கொண்டு பயணித்தால் மிகப்பெரிய சாதனைகளை எல்லாம் இளையவர்களும் செய்ய முடியும். முதியவர்களுடைய கைகோர்த்து கொண்டு அந்த சாதனைகளை இளையவர்கள் செய்வதற்கு அவர்களும் முயற்சி செய்யணும். அப்ப ரெண்டு கையுமே தட்டினாதான் ஓசை, ரெண்டு கண்டி கையுமே இணைந்தால் தான் சாதனைகள் செய்ய முடியும். இப்ப முதியவர்கள் கிட்ட மிகப்பெரிய மாற்றம் வேணும். என்ன மாற்றம்னா, அந்த காலத்துல அந்த காலத்துல நம்ம பேசுவதை கொஞ்சம் குறைத்து கொண்டு, அந்த காலத்துல அப்படி இருந்தோம், இப்ப என்ன கிடைக்கிறதோ அதை நாமும் பயன்படுத்தி மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நிலைக்கு முதியவர்களும் வர வேண்டும். முதியவர்களை கையாளக்கூடிய அந்த இளையவர்கள் அவர்களுடைய வயதுக்கும் அனுபவத்துக்குமான குறைந்தபட்ச ஒரு மரியாதையையும் ஒரு அன்பையும் காட்டிக்கொண்டு சென்றார்கள் ஆனால் வாழ்க்கையில இருவருமாக சேர்ந்து மிகப்பெரிய சாதனைகளை படைக்க முடியும். குறைந்த அளவு மகிழ்ச்சியாக இணைந்து வாழ முடியும். நன்றி.
Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.